எல்லாருமே வீட்டில் இருந்து நல்லா லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், இல்லைங்க அட்லீஸ்ட் நான் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாரிச்சா கூட போதுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணும். ஏன்னா சின்ன சின்ன செலவு கூட நம்ம பார்த்துக்கணுன்ற மாதிரி நான் சொல்கிற இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் செலவை நீங்களே பார்த்துக்கலாம், நீங்களும் நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்கு மீஷோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது மட்டும் அவசியம் கிடையாதுங்க. அதில் இந்த மாதிரி விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா விஷயமும் சில விஷயங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அந்த கமெண்ட்டுக்குமே நான் அந்த ரீப்ளை கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து புரியாமல் போகலாம். ஓகேவா? இப்போ மீஷோவில் சேல் பண்ணுங்கள் சேல் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அதில் சில விஷயங்கள் இருக்குது, நஷ்டமும் இருக்குது, லாபமும் இருக்குது. சரிங்களா? லாபம் அதிக அளவுலேயே இருக்குது, நஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமலாம் எந்த பிஸ்னஸுமே இருக்காது. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேவா? ஆனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிங்கன்னா நஷ்டங்கிறதுக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. சரிங்களா? செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண என்னென்ன தேவை அப்படின்னா, நம்ம வந்து அதை bank card, Aadhaar card, bank book, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது வந்து ஒரு நாலு இது தேவை, ப்ரூஃப், அவ்வளோதான். இதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஓகேவா? ஜிஎஸ்டி இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பண்ணணும்னா ஜிஎஸ்டி தேவை. ஆனால் மீஷோவில் வந்து ஜிஎஸ்டி தேவை கிடையாது. ஓகேங்களா? ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம ப்ராடக்ட் சேல் பண்ணுறதுனால என்ன வரும் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் பொருட்கள் ஃபுல்லாமே சேல் ஆகும். இதே இது ஜிஎஸ்டியோட நீங்கள் சேல் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் வந்து அதர் ஸ்டேட்டும், சரிங்களா, இந்தியா ஃபுல்லாக வந்து சேல் ஆகும். ஏன்னா இந்த ஆப் ஃபுல்லாமே வந்து நம்ம இந்தியா ஃபுல் இந்தியாக்குள்ளே உள்ள ப்ராடக்ட் தான். ஓகேங்களா? மீஷோ, இது ஃப்ளிப்கார்டு, அமேசான் எல்லாமே இந்தியாவில் உள்ள ஒரு ஆப். அதில் வந்து நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் சேல் பண்ணுறது. இதில் நம்ம எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எதை சேல் பண்ண போகிறீங்க? இப்போ உங்களோட ஓன் ப்ராடக்ட்னே வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க, ஓகேங்களா? ப்ளவுஸ் டிசைன், அந்த ப்ளவுஸ் டிசைன் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தரமாக கொடுக்கணும். அதுதான் உங்களோட இது லாபம். ஓகேங்களா? இதே இது குவாலிட்டி கம்மியாக இருந்தால் நஷ்டம். இதில் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் மீஷோவில் பிஸ்னஸ் செய்கிறேன், ஆனால் தோல்வியில் முடிஞ்சிச்சு அப்படின்றாங்க. கிச்சன் ஐட்டம் வந்து வித்தாங்களா, அறுபது ரூபாய்க்கு இது பண்ணி ரிட்டன் வரும்போது ஜிஎஸ்டி இல்லாமல் நூற்றி அறுபது ரூபாய்க்கு மீஷோ வந்து லாபம் பார்க்குறாங்க. இது எந்த வகையில் நியாயம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து கமெண்ட்ல உள்ள விஷயத்தையே நான் அழகாக உங்களுக்கு வந்து உங்களோட பிரச்சனையும் இதிலே சால்வ் ஆயிரும். ஓகேவா? இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த தப்பை பண்ணாமல் இருக்கலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு பொருள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கொள்ளி இது டெலிவரி சார்ஜ் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஓனர்ட்ட இப்போ நீங்கள் பொருள் விற்கிறவங்ககிட்ட வாங்குவீங்க கண்டிப்பாக. அப்போது மீஷோ வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு அவங்க வந்து ஆப் நடத்துறது வந்து இலவச முகாம் கிடையாது. ஓகேவா? நீங்கள் ஒரு பொருள் சேல் பண்ணுறீங்கன்னா அந்த பொருளுக்கு வந்து அவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெலிவரி சார்ஜ் அப்படின்றத அவங்களே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கான லாபம் அதையும் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு வருமானம். சரிங்களா? இப்போ நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? யூடியூப் வந்து ஒரு பேமெண்ட் வந்து யூடியூப் சும்மா வரது கிடையாது, ஆட்சென்ஸ் பேமெண்ட் வருது. அது மாதிரி தான் அதில் பாதி எது வந்து நம்மளுக்கு யூடியூப் கொடுக்கும். அது மாதிரி தான் இதுவும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு பொருளை வந்து கடையில் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. அப்போ நீங்கள் அதை மீஷோவில் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? அந்த பொருளை நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா மீஷோ வந்து முந்நூறு முந்நூற்றம்பது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரைஸ் வைப்பாங்க. சரிங்களா? அவங்க ரிட்டர்ன் சார்ஜ் எல்லாமே அவங்க ஒரு வச்சுப்பாங்க. ஓகேவா? அப்போது திரும்பி என்ன சொல்லும் மீஷோ வந்து உங்களோட ப்ராடக்ட்டோட கொஞ்சம் நீங்கள் அது வந்து ஆஃபர் கொடுக்குற மாதிரி உங்களை வந்து புஷ் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து ரேட்டை குறைங்க அப்படின்ற மாதிரி சொல்லும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
ஓகே, நம்ம ரேட்டை இப்போ நூற்றம்பது ரூபான்னு வைக்கிறோம் இல்லையா, நூற்றம்பது ரூபான்னு வைக்கும் போது நூறுரூவான்னு கொண்டு வரணும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இருபது ரூபா பொருளை வாங்கினா உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருது? எண்பது ரூபா லாபம் வருது. அதுதான் சரிங்களா? நீங்கள் அதை பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக இருபது ரூபா முப்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா லாபம் வச்சிங்க அப்படின்னா திரும்ப விலையை குறைக்க சொல்லல உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் வரும். ஸோ நீங்கள் விற்கிறது பெரிய விஷயம் கிடையாது, கரெக்டாக விங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, மீஷோவில் வந்து மைக்ரோ கிரீன்ஸ் கீரைகளை வந்து விற்கலாமான்னு. இன்னொருத்தவங்க தொக்கு வெரைட்டி முறுக்கு அதிரசம்லாம் விற்கலாமா அப்படின்ற மாதிரி விற்கலாங்க, எல்லாமே பண்ணலாம். ஓகேங்களா? பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ வந்து மைக்ரோ கிரீன் அப்படின்றது இது பச்சை இலைகள், ஓகேவா? அது சப்போஸ் நாட்கள் ஆயிருச்சு அப்படின்னா கருகிரும், வதங்கிரும். இதனால அவங்களுக்கு வந்து வாங்குற உங்களுக்கு என்ன ஆகும், வேணாம் அப்படின்னு ரிட்டன் போட்டுருவாங்க. அப்போ உங்களுக்கு தான் லாஸ் ஆகும், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ரிட்டன் வராது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் இது பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு மேட், எனக்குமே நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க வந்து மேட் பிஸ்னஸ் பண்ணுறதா, அந்த மேட் வந்து இமேஜ் ஒன்று போட்டுட்டு அதே இதை வந்து வேறு பொருள் அதே மேட்டில் வந்து வேறு கலர் அனுப்பி வச்சா நம்மளுக்கு ரிட்டன் வருமானு கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு பொருளை நம்மளே வந்து பார்த்தோம்னா என்னோட கலர் மாதிரி வந்துச்சு, இது வேண்டாம், நம்ம ஆசைப்பட்டது அந்த கலர் தானே அப்படின்னு தான் முடிவு பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால அதே கலரில் தான் நம்ம அனுப்பணும். எந்த இமேஜை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுறீங்களோ, எந்த இமேஜில் ஆர்டர் வருதோ அந்த பொருளை நீங்கள் அப்படியே அனுப்புனீங்க அப்படின்னா ரிட்டன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, மீஷோவில் ஜாயின் பண்ணி நாலு ஆர்டர் வந்தது இருக்குன்னு, ஒன்று ரெண்டு லேபிள் தான் டவுன்லோட் ஆகலை, அப்புறம் வந்து இது பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதான் இவங்க கேட்டது தான் அது. ஓகேங்களா? மேட்டை வந்து இந்த மேட்டை என்ன செய்யணும்னா நம்ம என்ன அப்லோட் பண்ணுறோமோ இமேஜ் அதை தான் நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் தான் உங்களுக்கு ரிட்டன் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்க அனுப்பின ப்ராடக்ட் ஒன்று ரிட்டன் வேறு மாதிரி வருது அப்படின்னா அந்த மாதிரி சில விஷயங்கள் ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும். இதை வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டாக வந்து மீஷோவில் வந்து ஃபைல் பண்ணலாம். ஓகேங்களா? அதில் ஹெல்ப்னு இருக்கும், அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தயவு செஞ்சு மீஷோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு யாருக்கும் பேமெண்ட் கொடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஆயிரம் ரூபா கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. நீங்கள் எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க? நிறைய வீடியோஸ் இருக்குது, யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? வேற அம்மா சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அப்போனா எதுக்கு நீ மீஷோவில் வந்து சேல் பண்ண சொல்லி போடுறீங்க அப்படின்னு. மீஷோவில் நான் சேல் பண்ணி தான் போடுங்கன்னு சொன்னேன். என்கிட்ட காசு கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேமெண்ட் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாருமே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, don't risk வந்து இருக்குது, ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னா மீஷோவில் வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்ட ரிட்டன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? நம்மகிட்ட டெலிவரி சார்ஜ் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அவங்க ஆல்ரெடி செல் பண்ணுறவங்க போல. ஆனால் அது உண்மைதான். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ப்ராடக்ட்டை தரமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ரிட்டன் வர்ற ஆப்ஷன் கிடையவே கிடையாது. ஒரு ப்ராடக்ட் வந்து இப்போ உடையாமல் இருக்குது, இப்போ நீங்களே வந்து ரிட்டன் தான் போடுவீங்க. ஒரு பொருள் வந்து உங்களுக்கு உடஞ்சிருக்கு அப்படின்னா அதில் ரிட்டன் போடுவீங்க. உங்கள் ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இல்லைன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. சிலர் வந்து யூஸ் பண்ணிட்டு, அது வந்து ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான், சரிங்களா? ஏன்னா சில ஜென்மங்கள் அடுத்தவங்களோட உழைப்பை திருடுறதுக்குனே இருக்குங்கல்ல, அதுங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு இல்லை அந்த ஒரு இதை இது பண்ணுங்க. ஆனால் நஷ்டன்றது பெரிய அளவில் இருக்காது. ஆனால் ஃப்ளிப் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் அந்த இது ரொம்ப கம்மி. ஏன்னா ரிட்டர்ன் வர்ற ஆப்ஷன் வந்து ரொம்ப கம்மி. நம்ம ப்ராடக்ட்டை வந்து நம்ம தரமாக கொடுத்துடணும், அவ்வளோதாங்க. மீஷோவில் வந்து இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் வரது கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா?
நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் பண்ணுறதை கரெக்டாக பண்ணுங்கள். இமேஜை கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். என்ன இமேஜ் பண்ணுறீங்களோ அதை ஒரு இது சென்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மாற்றி அனுப்புனீங்கன்னா ரிட்டன் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் கை நிறைய சம்பாதிக்கலாம், சரிங்களா? அதுக்காக நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், பத்து வீடியோ பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும். செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே, இதில் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாவே சூப்பர் வீடியோஸ் வரும். அதில் இது பண்ணுங்கள். இதுக்காக போய் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு யாருக்கோ கொடுத்து நீங்கள் தண்ட செலவு பண்ணாதீங்க. அவ்வளோ போட்டால் அந்த காசை நீங்கள் தான் கஷ்டப்படணும் ப்ராடக்ட் வாங்க, இது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? இப்போ நீங்கள் அந்த பொருளை விற்றா தான் காசு. அவங்க ஈஸியாக உங்களை வச்சு சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் என்ன ஆகும், நீங்கள் தான் ஏமாந்து போகணும். ஒரு இதில் வந்து கமெண்ட் பார்த்தேன், நீங்கள் வந்து எதுக்கு மெசேஜ் பண்ணால் வந்து கால் பண்ண சொல்கிறீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்களை வந்து மண்டே கழுவுறதுக்கு தான் செய்வாங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தானே வந்து உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்க முடியும். அவங்க சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கு சூப்பரான வழியாக இருக்கும்ல. ஆனால் நாங்கள் அதை சொல்லித்தரோம், இதை சொல்லித்தரோம், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? நீங்களே வந்து அதை நோண்டி பார்த்துக்கிட்டே அதை வந்து நீங்கள் நோண்டி பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணலாம், என்ன இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் தெரியும். நீங்களும் சூப்பராக சம்பாதிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோ பாருங்கள்.